ஹிட்லரோட பிறப்பும் வளர்ப்பும் வன்மம் வளர்ந்த விதம். ஆஸ்திரியாவுல இருக்கிற ஒரு பிரானா அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்துல இருபது நாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ADOLF HITLER பிறந்தார். இவரோட அப்பா பேரு அலாய்ஸ் ஹிட்லர், அம்மா பெயர் கிளாரா போல்டர். இவருக்கு பவுலா என்ற சகோதரி இருந்தாங்க. இவரோட அப்பா சுங்கவரித்துறையில ஒரு அதிகாரியா வேலை செஞ்சிட்டு இருந்தார். இவரோட அம்மா இவரோட அப்பாவுக்கு மூன்றாவது மனைவி ஆவார். ஹிட்லருடைய தந்தை கொடூரமானவர். இவரை எப்ப பார்த்தாலும் அடித்துக் கொண்டேதான் இருப்பாராம். இதனாலதான் பிற்காலத்துல ஹிட்லர் இவ்வளவு கொடூரமான ஆளாக மாறினாரான்னு தெரியாது. ஹிட்லருடைய அப்பாவுக்கு அடிக்கடி வேலை டிரான்ஸ்பர் ஆனதுனால அவர் பிரானா, லம்பாக், லியாண்டிங், ரிஸ்க் போன்ற ஊர்கள்ல இருக்கிற ஸ்கூல்ல படித்தார். அவர் ஸ்கூல்ல ஒரு சுமாரான ஸ்டூடெண்டா தான் இருந்தார். படிப்பை விட ஓவியம் வரைகிறதுல ஹிட்லருக்கு ரொம்ப ஆர்வம் இருந்தது. இவர் ஹை ஸ்கூல் படிக்கும் போது நடத்தப்பட்ட எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டார். இவரோட அப்பா அலாய்ஸுக்கு இவரை ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசரா ஆக்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் ரொம்பவே இருந்தது. ஆனா எதிர்பாராத விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல ஹிட்லரோட அப்பா இறந்து போயிட்டார். அதன் பிறகு மூன்று வருஷம் படிச்சுட்டு படிப்பு வராதனால பதினாறு வயசிலேயே பள்ளியை விட்டு நின்று விட்டார். தனக்கு பிடித்த ஓவியங்களை வரைந்து கொண்டு காலத்தை போக்கிக் கொண்டிருந்தார். அவரோட அம்மா கேன்சர் வந்ததால செலவுக்கு பணம் வேணும்னு தன்னோட ஓவிய திறமையை நம்பி ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவுக்கு கிளம்பிட்டார். அங்கு அவர் கண்ட காட்சி பிற்காலத்தில் அவரோட வாழ்க்கையை மாற்றி போட்டு விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி ஹிட்லர் அங்கு என்னத்தை கண்டார்?